இன்றைக்கு இளைஞர்களும் மாணவர்களும் ஜென் இசட் உள்ளவர்களும் அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும், அதற்காக போராடணும், இது மாதிரி ஓட்டு தெப்டை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றதுல இவங்களுக்கு என்ன பதட்டம்? வாக்கு திருட்டு நீங்க செய்யலைன்னா உங்களுக்கு ஏன் பதட்டம்னு தான் நான் கேட்கிறேன். 18 வயதானவர்களுடைய வாக்குரிமையை இவர்கள் திருடும் பொழுது அதனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ட்வீட். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்திய ஜனநாயகம் என்பது இவர்களிடையே படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. உலகிலேயே மிகச்சிறந்த ஜனநாயகம் என்று போற்றப்படுகின்ற இந்திய ஜனநாயகத்தை இவர்கள் வாக்கு திருட்டின் மூலமாக கேலிக்கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள். யார் பெயரிலோ யாரோ வாக்குகளை நீக்குகிறாங்க. அதற்கு அதை வந்து ஆதாரபூர்வமா மேடையில அவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த நபரை மேடையில் ஏற்றி பேச வைக்கிறார். என்னுடைய வாக்கை நான் நீக்க வேண்டும் என்று நான் அப்ளிகேஷன் கொடுக்கலன்னு சொல்றார். ஒரே நேரத்துல ஒரு 14 நிமிஷத்துல 12 வாக்காளர்கள் நீக்கத்துக்கான ஃபார்ம் ஃபில்அப் பண்ணப்பட்ட பிரச்சனை என்று என்னவென்று சொன்னால், இவர்கள் கோரிக்கை விடுப்பதற்கோ அல்லது ஏதாவது ராகுல் காந்தி இவ்வளவு ஆதாரங்களோடு பேட்டி கொடுக்கும் பொழுது அதற்கு ஒரு முந்தி கொண்டு இவர்களெல்லாம் காங்கிரஸ் வந்து வெளிநாட்டு சதியோடு செயல்படுகிறது, ராகுல் காந்தி அயல்நாட்டு சதியோடு அயல்நாட்டு பின்னணியோடு சதி செய்கிறார், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கும் பொழுது இது போல இளைஞர்கள் மாணவர்கள் இவர்களெல்லாம் இறங்கி களத்தில் இறங்கி போராடினால்தான் இவர்கள் வழிக்கு வருவார்கள் என்று சொன்னால் அவர்கள் களத்தில் இறங்கவும் வேண்டும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய திரு சந்திரசேகரன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மகேஷ்.
சார், திரு ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைய தினம் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட் தான் வந்து தற்போது குறிப்பாக ஆளும் அரசாலும் காங்கிரசினுடைய எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய அந்த ஒரு விமர்சனமாகவும் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. The youth of the country, the students of the country, the Gen Z of the country will save the constitution, protect democracy and stop vote theft. I always stand with them. Jai Hind அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து போடுறாரு திரு ராகுல் காந்தி அவர்கள். இதன் மூலியமா என்ன சொல்ல வர்றாரு? ஏன்னா இப்ப Gen Z of the country will save the constitution, இது வரைக்கும் முன்னாடி சொன்ன வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு பெருசா வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகல. Gen Z of the country அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கு அவங்களுக்கு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இதுல ஒன்றும் தவறு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நீங்க காங்கிரஸ் கட்சி இப்பொழுது பாஜக செய்கின்ற ஜனநாயக அமைப்புகளை சிதைக்கின்ற வேலைகளை தடுப்பதற்கும் கான்ஸ்டியூஷன், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னோம். எங்களுக்கு 400 உறுப்பினர்களை கொடுங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கிறோம்னு சொன்னவங்க தான் இவங்க. இவங்க ஒன்றும் நேர்மையாளர்களோ அல்லது அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்ற மாட்டோம், அதன்படியே நடப்போம் என்று சொல்பவர்களோ கிடையாது. எங்களுக்கு 400 எம்பிக்களை கொடுங்க அப்படின்னாங்க, அது கிடைக்கல. அதனால இப்ப அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியவில்லை. ஆனால் திருத்துகிறார்கள், அதை பார்க்கிறோம் நம்ம. அரசியலமைப்பு சட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தப்படுகிறது, அது சிதைக்கப்படுகிறது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒரு எதிர்க்கட்சியான எங்களுக்கு உண்டு. 65 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட கட்சி என்ற முறையிலும் மட்டுமல்ல, சுதந்திரம் வாங்கி கொடுத்த, சுதந்திரத்திற்காக போராடிய எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய உரிமை, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய உரிமையும் பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமையைத்தான் என்று ராகுல் காந்தி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க, அவரை நேரடியாக அட்டாக் பண்றாங்க. இவங்களுக்கு ஏன் பதட்டம் வரணும்? இன்றைக்கு இளைஞர்களும் மாணவர்களும் ஜென் இசட் உள்ளவர்களும் அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும், அதற்காக போராடணும், இது மாதிரி ஓட்டு தெப்டை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றதுல இவங்களுக்கு என்ன பதட்டம்? வாக்கு திருட்டு நீங்க செய்யலைன்னா உங்களுக்கு ஏன் பதட்டம் தான் நான் கேட்கிறேன். இவர்களுக்கு வாக்கு
நேபாள்ல ஏற்கனவே ஜென்சி என்ற அந்த பெயர்ல தான் வந்து மிகப்பெரிய புரட்சி வெடிச்சு அந்த நாட்டினுடைய பிரதமர், குடியரசுத் தலைவர், முன்னாள் பிரதமருடைய அந்த நிலைமை என்னவென்று நம்ம பார்த்தோம். அந்த நாட்டினுடைய இறையாண்மையே தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்திய திருநாடு எவ்வளவு ஒரு சந்தோஷமாக, சுபிட்சமாக, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை கிட்டத்தட்ட 11 ஆண்டு காலமாக திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஆட்சியை வந்து புரிஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் திட்டமிட்டே இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எப்படியாவது பங்கம் விளைவிக்க வேண்டும். இப்ப நேபாள் நடந்துச்சு, பங்களாதேஷ்ல ஜென்சி போராட்டம் தான் நடந்துச்சு. அது போல இந்தியாவிலையும் வந்து கொண்டு வரத்துக்கு திட்டமிட்டு அந்நிய நாட்டினுடைய சதியோடு வந்து ராகுல் காந்தி செய்யறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உங்க மீது வைக்கப்படுது.
இன்றைக்கு இல்லை. அதாவது நம்ம சுதந்திர போராட்டத்திலேயே பாத்தீங்கன்னா அஹிம்சை வழியில தான் நம்முடைய சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பாலகங்காதர திலகர் போன்றவர்கள் எல்லாம் வேறு வழியிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு அவர்கள் சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இந்தியா என்பது எப்போதுமே வன்முறை பாதையை ஏற்றுக்கொண்டது அல்ல. அதே போல எங்களுடைய காங்கிரஸ் கட்சியும் வன்முறை பாதையை என்றைக்குமே ஏற்றுக்கொண்ட கட்சி அல்ல. ஆனால் இவர்கள் எப்படி போராட்டங்களை எல்லாம் கையாள்கிறார்கள் இந்த 11 வருஷத்துல அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஒரு 1.5 ஆண்டு காலம் விவசாயிகள், இந்த நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்லப்படுகின்ற விவசாயிகள் 1.5 ஆண்டு காலம் டெல்லியில் போராடினாங்க. அவங்க ஒன்று வன்முறையை கையில் எடுக்கல. ஆனால் அமைதி வழியில போராடினவங்க மீது இவர்கள் தான் வன்முறையை ஏவினார்கள், இவர்கள் தான் ராணுவத்தை விட்டு வன்முறையை ஏவினார்கள் என்பதை நம்ம பார்த்தோம். ஒரு காரை ஏற்றி ஒரு விவசாய கூட்டத்துல, விவசாயிகள் கூட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது, பேரணி நடந்து கொண்டிருந்த பொழுது காரை ஏற்றியே ஒரு அமைச்சரோட மகன் கொன்றதையெல்லாம் பார்த்தோம். ஆக வன்முறையை யார் கையில் எடுத்தார்கள் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடந்த காலங்கள்ல ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது, இளைஞர்களுடைய போராட்டம் தான். எவ்வளவோ போராட்டங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய தலைமுறை பார்த்த ஒரு போராட்டமாக எடுத்துக்கொண்டால் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நீங்க உதாரணமாக காட்டலாம். ஆனால் அதில் ஒரு வன்முறை நடக்கவில்லை. அவ்வளவு கூட்டம் மெரினாவில் கூடியது, அவ்வளவு இளைஞர்கள் கூடினார்கள், அவ்வளவு பெரிய போராட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் 12 நாட்கள் தொடர்ந்து நடத்தினார்கள். ஆனால் ஒரு வன்முறை அங்கு நடக்கவில்லை. ஆனால் அந்த போராட்டம் முடிவடைந்த பிறகு காவல்துறை தான் அவர்கள் மீது வன்முறையை ஏவி விட்டதை பார்த்தோம் நம்ம. ஆக யார் வன்முறையை ஏவி விடுகிறார்கள், யாரால் வன்முறை இருக்கிறது, இளைஞர்கள் ஏன் வன்முறையை கையில் எடுக்காமல் இங்கு அமைதி வழியில் போராடுவதைத்தான் இந்திய இளைஞர்கள் விரும்புகிறார்கள் என்பதை முதல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த இந்திய இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக ராகுல் காந்தி வைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்களுக்கு அந்த உரிமையும் இருக்கிறது. காரணம் என்று சொன்னால் 18 வயதானவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது ராஜீவ் காந்தி அவர்கள், காங்கிரஸ் கட்சி. அந்த 18 வயதானவர்களுடைய வாக்குரிமையை இவர்கள் திருடும் பொழுது அதனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ட்விட்டு, இந்த பொது வேண்டுகோள் என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்திய ஜனநாயகம் என்பது இவர்களிடையே படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. உலகிலேயே மிகச்சிறந்த ஜனநாயகம் என்று போற்றப்படுகின்ற இந்திய ஜனநாயகத்தை இவர்கள் வாக்கு திருட்டின் மூலமாக கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இதை போராடி கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது காங்கிரஸ் கட்சி சும்மா இல்லை. நீங்க சேவ் கான்ஸ்டிடியூஷன் எல்லா மாநிலங்களிலும் பேரணி நடத்தி இருக்கிறோம், பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அதற்கு பிறகு இப்பொழுது வாக்கு திருட்டிற்காக ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ரேலியை 16 நாட்கள் இதுல பீகார்ல நடத்தினாரு. அது எவ்வளவு பெரிய எழுச்சி மக்களிடையே பெற்றது என்பதை பார்த்தோம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு கையெழுத்து இயக்கத்தை காங்கிரஸ் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லா தரப்பினரும் பங்கு பெறும் வகையில இந்த வாக்கு திருட்டை, வாக்குரிமையை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் ஒரு கையெழுத்து இயக்கத்தை, மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட நாங்கள் 1 கோடி கையெழுத்தை பெற்று தருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் எங்களுடைய மாநில தலைவர் தலைமையில கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அதாவது மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களின் வாக்குரிமையை அவர்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் தான் நாங்கள் இதனை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இவர்கள் எதற்கும் செவிசாய்ப்பதில்லை. பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர்கள் கோரிக்கை விடுப்பதற்கோ அல்லது ஏதாவது ராகுல் காந்தி இவ்வளவு ஆதாரங்களோடு பேட்டி கொடுக்கும் பொழுது அதற்கு ஒரு முந்தி கொண்டு இவர்களெல்லாம் காங்கிரஸ் வந்து வெளிநாட்டு சதியோடு செயல்படுகிறது, ராகுல் காந்தி அயல்நாட்டு சதியோடு அயல்நாட்டு பின்னணியோடு சதி செய்கிறார், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கும் பொழுது இது போல இளைஞர்கள், மாணவர்கள் இவர்களெல்லாம் இறங்கி களத்தில் இறங்கி போராடினால்தான் இவர்கள் வழிக்கு வருவார்கள் என்று சொன்னால் அவர்கள் களத்தில் இறங்கவும் வேண்டும் என்பதுதான் இன்றைய பொருளாக இருக்கிறது, இன்றைய தேவையாக இருக்கிறது.
இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கிறார். ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அவர் இளைஞர்களை வந்து மிஸ்கைடன்ஸ் பண்றாரு. தவறான ஒரு பாதைக்கு தூண்டுறாரு, தூண்டி விடுறாரு. தூண்டி விட்டு ஒரு வன்முறை பாதைக்கு அவங்கள கொண்டு செல்றாரு. அவங்கள எல்லாத்தையும் ஒரு சீர்படுத்தி 100% ஓட்ட வந்து போடுங்கப்பா, கேஸ்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பிரச்சாரத்தை பண்ணணும். ஆனா மாறாக ஓட்டு போடாதீங்க, இந்த ஆட்சிக்கு கவுழ்க்கணுங்கிறதுக்காக நீங்க புரட்சியை ஏற்படுத்துங்க. எப்படி வந்து அண்டை நாடுகள்ல வந்து சீர்குலைஞ்சு போச்சோ, அந்த மாதிரி ஒரு சீர்குலையும் விதமாக நீங்கள் செய்யுங்கள் என்று ராகுல் காந்தி அவர்கள் புரோவோக் செய்கிறார் இளைஞர்களை என்ற ஒரு கடுமையான விமர்சனம் உங்கள் மீது பாரதிய ஜனதாவினர் வைக்கிறார்கள்.
அவர்கள் மடைமாற்று மேலையை தெளிவா பண்ணுவாங்க அவங்க. இன்றைக்கு அவர் போட்ட ட்விட்டை பாருங்க, யூத் ஸ்டூடெண்ட்ஸ் ஜென் இசட் அவர்களை நீங்க வந்து வீதியில இறங்கி போராடுங்கன்னு சொல்லல. நீங்க கான்ஸ்டியூஷனை, அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் வாக்கு திருட்டை நிறுத்துவதற்கும் நீங்கள் போராட வேண்டும் சொல்றாரு. நீங்கள் களத்தில் இறங்க வேண்டும் சொல்றாரு. அது வந்து வாக்கு திருட்டை களத்தில் இறங்குறதுன்றது என்ன? பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நீங்க உங்க வாக்கு வேற யாரும் போட்டு விடாம பாத்துக்குங்க, அது மாதிரி உங்கள் வாக்கை வேற யாரும் நீக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு கர்நாடகால வந்திருக்கிற ஒரு இஷ்யூ எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதாரண இஷ்யூ கிடையாது. ஏற்கனவே மகாதேவபுராவை பத்தி நம்ம விவாதிச்சிருக்கோம், நிறைய விவாதிச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, நீங்க சொல்லிக்கொண்டு டிஜிட்டல் மோசடி இந்தியாவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு செய்துகிட்டு இருக்கீங்க. என்ன ஆயிடுச்சு? யார் பெயரிலோ யாரோ வாக்குகளை நீக்குகிறாங்க. அதற்கு அதை வந்து ஆதாரபூர்வமா மேடையில அவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த நபரை யாருடைய வாக்கு நீக்கப்பட விண்ணப்பம் செய்யப்பட்டிருந்ததோ அவரையே மேடையில் ஏற்றி பேச வைக்கிறார். என்னுடைய வாக்கை நான் நீக்க வேண்டும் என்று நான் அப்ளிகேஷன் கொடுக்கலன்னு சொல்றார். அதே மாதிரி ஒரு அம்மா கோதாபாய்ன்ற அம்மாவை ஏற்று அவர் அவங்க வயதானவங்கன்றதுனால வீடியோ கால்ல பேசுறாங்க, அவங்களையும் பேச வச்சிருக்காரு. அவங்க சொல்றாங்க நான் என்னுடைய வாக்கை நீக்க நான் அப்ளிகேஷன் கொடுக்கலன்றாங்க. அதே மாதிரி 12 ஒரே நேரத்துல ஒரு 14 நிமிஷத்துல 12 வாக்காளர்கள் நீக்கத்துக்கான ஃபார்ம் ஃபில்அப் பண்ணப்பட்டிருக்கு. விடியற்காலை 4 மணிக்கு 36 நொடியில ஃபார்ம் ஃபில் பண்ணி போட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மனிதர்கள், அதாவது ஹியூமன் இதுல செய்ய முடியாது, ஒரு செயலியாக ஆட்டோமேட்டிக்காக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு சாப்ட்வேர் மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது, சென்ட்ரலைஸ்டாக செய்யப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு புகாரை வைக்கிறார். இந்த புகாருக்கு அவர்கள் என்ன சொல்ல வேண்டும்? அவர்கள் தெளிவா, இது மட்டுமல்ல, நீங்க கர்நாடகால காங்கிரஸ் அரசு இருக்கிறது, அங்கு உள்ள தேர்தல் ஆணையம் மூலமாக கடந்த 18 மாதங்கள்ல 18 கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கான தரவுகளை கொடுங்கள், தரவுகளைனா ஐபி அட்ரஸை கொடுங்க, எங்கிருந்து இந்த முயற்சி நடந்திருக்கிறது என்பதற்கான ஐபி டெஸ்டினேஷன் கொடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி போன் கால் வந்திருக்கு, அந்த போன் காலோட சோர்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்றோம். அது ஏன்னா ஓடிபி வாங்கி தான் அதை பண்ண முடியும், இனிஷியேட் பண்ணிருக்க முடியும். இதை வந்து நீக்க முயற்சி நடந்திருக்கு, அந்த முயற்சியே தவறானது. ஏனென்றால் சில இது முயற்சி நடந்திருக்கிறது என்றால் நீக்கி இருக்கிறார்களா என்ற கேள்வியும் இருக்கு. நீங்க சில இடங்கள்ல முயற்சி நடந்திருக்கிறது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, முயற்சி நடந்து நீக்கப்பட்டிருக்கிறதா என்பது இனிமேல் தான் தெரிய வரும். அப்படி இருக்கும் சூழ்நிலையில நீங்க 18 கடிதங்களுக்கு ஏன் தலைமை தேர்தல் ஆணையர் பதில் எழுதவில்லை? எழுதியிருக்கலாம்ல. ஐபி அட்ரஸ் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை? ஏற்கனவே சிசிடிவி கொடுக்க மாட்டேன்ட்டீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கொடுக்க கூடாது, கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டீங்க. அது மாதிரி டிஜிட்டல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை தரமாட்டேன்றீங்க, அதாவது மெஷின் ரீடபிள் ஓட்டர்ஸ் தரமாட்டோம்னு சொல்றீங்க. இப்படி எல்லாவற்றையும் மறுத்து ஒரு உச்சநீதிமன்றத்துல போய் நீங்க வேணா கோர்ட்ல கேஸ் போட்டுக்குங்கன்னு சொன்னா எந்த தரவும் இல்லாமல் எப்படி உச்சநீதிமன்றத்துக்கு செல்ல முடியும் என்ற காரணத்தினால் தான் இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிடணும். இவர்கள் என்னவோ சுத்த சுயம்பு மாதிரி பாஜகவினர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறார்கள். நீங்க 2023ஆம் ஆண்டு தேர்தல் திருத்த சட்டம், தேர்தல் ஆணையர்கள் நியமன திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுவும் 141 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த சட்ட திருத்தம் நிறைவேறுகிறது. அதுல பாத்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையர்கள் மீது எந்த நீதிமன்றத்திலும் ஒரு சிவில் கிரிமினல் வழக்கு தொடர முடியாது. அது வந்து பதவியில இருக்கும்போது மட்டும் கிடையாது, அவர்கள் வாழ்நாள் முழுவதும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அவர்களுக்கு வாழ்நாள்? இது வந்து ஜனாதிபதி, பிரதமர், கவர்னருக்கு கூட இந்த இம்யூனிட்டி கிடையாது. நீங்க பதவியில இருக்கும்போது தான் ஜனாதிபதியோ கவர்னருக்கோ ஒரு பதவியை கோர்ட்ல கேஸ் போட முடியாதுன்ற ஒரு தகவல் இருந்துச்சு ஜனாதிபதிக்கு எதிராக. ஆனா இன்றைக்கு தேர்தல் ஆணையர்கள் மீது, தலைமை தேர்தல் ஆணையர்கள் மீது வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வழக்கு தொடர முடியாது என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஏன் கொண்டு வரப்பட்டது? அப்படி என்றால் நீங்கள் தலைமை தேர்தல் ஆணையர் என்ன கிரிமினல் ஆக்டிவிட்டியில ஈடுபட்டாலும் அவர்கள் மீது வழக்கு தொடர முடியாது என்பதற்கான காரணம் என்ன? ஏன் அவர்கள் வந்து ரொம்ப எந்த தவறு செஞ்சாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இதை ஃபர்ஸ்ட் பாஜகவினர் விளக்கணும். அதே போல அபிடவிட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அபிடவிட் ஏற்கனவே ஃபைல் பண்ண கேஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். அபிடவிட் ஃபைல் பண்ணியும் 2022 உத்தரப்பிரதேசத்துல ஃபைல் பண்ணவங்களுக்கே இன்னும் அந்த வழக்குல முடிவு வரல. அது மட்டும் இல்லாம நம்ம இதுல சட்டம் 23 சப்கிளாஸ் 3B படி ஃபைல் பண்ணலாம். அதே மாதிரி 81 ஆஃப் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் அதுபடி ஃபைல் பண்ணலாம். இது ரெண்டும் ஃபைல் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட 10 வருடம் 20 வருடம் இழுக்கும் இந்த கேஸ் எல்லாம். அதற்காக இவர்கள் வழிமுறை செய்கிறார்கள். ஆக இது வந்து உடனடியாக தீர்வு காண வேண்டிய விஷயம் என்பதைத்தான் ராகுல் காந்தி அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் காட்டுகிறது. இன்னொன்று, நீங்க இன்னொரு விஷயத்தையும் தேர்தல் ஆணையர் குறிப்பிடுறார். ஏன்னா கர்நாடகத்துல குறிப்பிட்டது பாத்தீங்கன்னா ஃபார்ம் 7 ஆன்லைன்ல மூலமா யாருமே வந்து யாருடைய வாக்கையும் நீக்கவே முடியாதுன்னு சொல்றார்.
விளக்கம் குடுத்திருக்கு.
தேர்தல் ஆணையர் விளக்கம் கொடுத்திருக்காரு. தலைமை தேர்தல் ஆணையர் வந்து யாருமே நீக்க முடியாது, யாருடைய வாக்கையும் ஆன்லைன் மூலமாக நீக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு கூட நீங்க போய் பாருங்க, ஃபார்ம் 7ஓட டெஸ்டினேஷன் என்ன இருக்கு, டெபினேஷன் என்ன இருக்கு அப்படின்னு வெப்சைட்ல போய் பாருங்க, தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்ல. அதுக்கு முன்பு 26 டிசம்பர் 2019 அன்று இருந்து இந்த சட்டம் அமுல்ல இருக்கு. ஃபார்ம் 7 வந்து ஆன்லைன்ல போட்டுட்டு அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, form 7 can be filled through online அப்படின்னு போட்டு, ஃபைல்டு த்ரூ ஆன்லைன் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆன்லைன்லயும் நீங்க வந்து டெலிஷனுக்கு பண்ணலாம். டெலிஷன் அண்ட் அடிஷன் இது ரெண்டுக்குமே வந்து ஆன்லைன்ல சப்மிட் பண்றதுக்கு ஃபார்ம் 7 யூஸ் பண்ணலாம்னு அவர்கள் இன்றும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபார்ம் 7 டவுன்லோட் பண்ணி நீங்க நேரடியா ஆஃப்லைன்லயும் சப்மிட் பண்ணலாம். தேர்தல் ஆணையத்துல இது மாதிரி சஸ்பெக்டா 6000 ஓட்டு டெலிஷன் வருது அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அந்த கர்நாடக தேர்தல் அதிகாரி விசாரிக்கும் பொழுது 6018 அவங்க கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரியுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, 6018 விண்ணப்பங்கள் ஒரே நேரத்தில் ஆன்லைன் மூலமாக வந்தவுடன் எங்களுக்கு சந்தேகம் வந்தது, இவ்வளவு ஒரே நேரத்துல ஏன் இவ்வளவு வருகிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்த பொழுது அதனை ஆராய்ந்து பார்த்தோம். அந்த நேரத்துல 24 விண்ணப்பங்கள் மட்டும் எல்லாவற்றையும் பரிசீலனை செய்து 24 விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன, 5994 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டனன்னு சொல்றாரு. ஆக ஆன்லைன்ல விண்ணப்பம் போட்டு டெலிஷன் அடிஷன் வந்து 24 ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமாக அவர்களை கர்நாடக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இவர்கள் யாரை ஏமாற்ற இந்திய தேர்தல் ஆணையம் அல்லது யாரை காப்பாற்ற இந்திய தேர்தல் ஆணையம் வேலை செய்கிறது என்பதுதான் இப்போதைய கேள்வி. ஏனென்றால் தேர்தல் ஆணையமே, அதாவது மங்கை சூதகமா இருந்தா கங்கையில குளிக்கலாம், கங்கையே சூதகமானால் எங்கு செல்வதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. அது மாதிரி இப்பொழுது தேர்தல் ஆணையத்தை நம்பித்தான் வாக்களிக்கிறோம். இன்றைக்கு யாரை நம்பி வாக்களிக்கிறோமோ அந்த தேர்தல் ஆணையமே நம்பிக்கை இல்லாத வகையில் செயல்படும் பொழுது யாரை நம்பி வாக்களிப்பது? இந்திய ஜனநாயகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இதுதான் இன்றைக்கு மக்கள் மத்தியில் உள்ள கேள்வி. இதற்காகத்தான் ராகுல் காந்தியும் அவர் தன்னுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பில் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ தொடர்ந்து ஓட் சோரிக்கான அந்த குற்றச்சாட்டுக்கள், அதுக்குண்டான கேம்பெயினை வந்து வீரியப்படுத்தி போயிட்டு இருக்கீங்க காங்கிரஸ் கட்சி. இப்போ இதுக்கு வந்து பிஜேபி தொடர்ந்து டெஃபன் தான் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களால வந்து பதில் விமர்சனமோ அதை முறியடிக்கக்கூடிய விதத்திலேயோ வந்து மிகப்பெரிய ஒரு அவங்களால ஒரு நேரட்டிவையோ ஒரு கேம்பெயினையோ அவங்களால பண்ண முடியல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப அடுத்த கட்டமா வந்து இப்போ பிரியங்கா காந்தி அம்மையார் ஒரு நீங்க சொன்னது போல அழைப்பு விடுத்திருக்கிறாங்க, கையெழுத்து பிரச்சாரத்துக்கு வாங்க, எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை வந்து எல்லாரும் பதிவு செய்யணும், எல்லாரும் இந்த ஓட்டோர் இந்த அடிப்படை ஜனநாயகத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சு அடுத்த கட்ட கேம்பெயினுக்கும் நீங்க போயிருக்கீங்க காங்கிரஸ் கட்சி. இப்போ இந்த பிரச்சாரங்கள், இந்த ஓட்சோரி, இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்று நீங்க சொல்லக்கூடிய இந்த விவகாரங்கள்ல அடுத்த கட்டமா நீங்க வந்து எப்படி கொண்டு போக போறீங்க? நிறைவான கருத்து.
ஏனென்றால் இன்றைக்கு பதிலளிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் அதை மறுக்கிறது, நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. அடுத்தது நீதிமன்றங்களுக்கு செல்லலாம் என்று சொன்னால் அதற்கான தரவுகளையும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாகத்தான் பெற வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இரண்டாவது அந்த தேர்தல் ஆணையருக்கும் பெரிய இம்யூனிட்டியை ஒரு சட்ட திருத்தம் மூலமாக கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு மிருக பலத்தோடு அந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாஜக என்ன சொல்கிறதோ அதை செயல்படுத்தும் ஒரு ஆணையமாக அந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில எங்களுக்கு மக்களிடம் இதனை கொண்டு செல்வதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலையில் தான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் களத்தில் இறங்கி இருக்கிறோம். இதனை மக்கள் மத்தியில் முதலில் பிரச்சார இயக்கமாக கொண்டு செல்கிறோம். அதற்கு அடுத்த கட்டமாக இனியும் இதே மாதிரியான வாக்கு திருட்டையோ மோசடியையோ இந்த தேர்தல் ஆணையம் தொடருமானால் கண்டிப்பாக மீண்டும் எலெக்ஷன் EVM தடை செய்து வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்ற வகையில எங்களுடைய போராட்டம் அமையும் என்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் என்ற நிலைதான் இருக்கிறது இன்றைக்கு. ஏனென்றால் EVM தடை செய்யப்பட்டு மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பினால்தான் இது நேர்மையான முறையில் இந்த தேர்தல் நடக்கும் என்ற நிலை ஏற்பட்டாலும் ஏற்படும். அந்த சூழ்நிலையை ஏற்படுத்துவதும் ஏற்படுத்தாமல் இருப்பதும் இந்த அரசாங்கத்தின் கையிலும் தேர்தல் ஆணையத்தின் கையிலும் தான் இருக்கிறது. இதனை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்களுடைய வாக்குரிமையை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்பையும் கடமையையும் தான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தி அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா சார். திரு ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த ட்வீட் மொத்த இந்தியாவையும் பத்த வச்சிருக்கு. குறிப்பாக பாஜகவினர் இதை வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு ஃபால்ஸ் புரொபகண்டாவை செய்யறாங்க, அதே போல இதற்கு எதிராக நீங்கள் எப்படி பிரச்சாரம் செய்ய போகிறீர்கள் என்ற பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.